மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஓம் ஆதி துர்கா போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் ஆதி துர்கா போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் ஆதி துர்கா போற்றி.
டேய் வாங்கடா.
ஓம் ஆதி அகிலாண்ட நாயகியே ஓம் ஆதி துர்கா ஓம் ஆதி துர்கா போற்றி, ஓம் ஆதி துர்கா போற்றி, ஓம் ஆதி துர்கா போற்றி, ஓம் ஆதி துர்கா
போற்றி.
அம்மா.
ஐயா பாருங்க ஐயா.
சாமி, கௌரி அம்மா சொன்ன அரை மணி நேரம் முடிய போகுது, ஆனா இன்னும் வரலைங்களே.
அதான் ஒன்னும் புரியலப்பா.
அம்மா தாயே ஆதி துர்கா, எப்படியாச்சும் கௌரி அம்மா வந்துடணும். நீதான் அம்மாவுக்கு துணையா இருக்கணும். ஆதி துர்கா போற்றி, ஆதி துர்கா போற்றி, ஆதி துர்கா போற்றி, ஆதி துர்கா போற்றி.
ஏன்பா சின்ராசு, நம்ம கௌரிமா சொன்ன நேரம் முடிஞ்சு போச்சு, ஆனா ஆள் இன்னும் வரலையே. கௌரி நல்லபடியா இருந்திருந்தா நேரம் வந்திருக்கணும்ல. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
அம்மா தாயே.
சரிப்பா, இங்கே நின்னு என்ன பண்றது? காலைல வரைக்கும் பாப்போம். ஒருவேளை கௌரிமா வரலன்னா காலைல வந்து ஆக வேண்டியதை பாப்போம்.
இதோ பாருங்க, தேவையில்லாமலாம் எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க. கௌரி அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா கௌரி அம்மா வருவாங்க. அந்த ஆதிசக்தி அவங்கள கைவிட மாட்டாங்க.
நடக்காது. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. கௌரி அம்மா இதுக்கப்புறம் வரமாட்டான்னு தோணுது.
ஏப்பா எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க? சின்ராஜ் தான் நம்பிக்கையா சொல்றாப்புல இல்ல, அமைதியாரு.
ஏங்க உண்மையை தானேங்க சொல்றேன்.
இத பாரு தம்பி, நீங்க போறதா இருந்தா பேசாம போங்க, இப்படி அபசகுணமா பேசாதீங்க.
ஆ?
இங்க பாருங்க, கௌரி அம்மா கண்டிப்பா திரும்ப வருவாங்க. இருக்கிறவங்க இருங்க, போறவங்க போங்க. இதுக்கு மேல தயவு செஞ்சு யாரும் எதுவுமே பேசாதீங்க.